நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
பெருந்தன்மையாக இருந்தார், பெருந்தலைவரானார். அதைவிட மக்களுக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருந்தார். என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடியவர். ஆகையால் தான் அவர் இறந்தபோது அவர் இருந்த வீட்டை வீட்டுக்காரன் எடுத்துக்கொண்டான். அவர் பயணித்த காரை கட்சி ஏற்றுக்கொண்டது. அவருடைய உடலை அக்னி எடுத்தது. அவருடைய பெயரை காலம் எடுத்துக்கொண்டது. அதுதான் காலத்தை வென்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இந்த உலகத்தில், இந்த மண்ணில் மக்கள் உள்ளவரை பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை யாரும் மறைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவராக வாழ்ந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவரை பார்த்த காங்கிரஸ் பேரியக்கத்தில இந்த பொறுப்பை இவர் விற்றார் என்று யாராவது சொல்ல முடியுமா? இந்த பதவிக்கு ஏதாவது பெற்றுக்கொண்டு அதை செய்தார் என்று யாராவது சொல்ல முடியுமா? முதலமைச்சராக இருந்தார். 1940 காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக அவருடைய பெயர் முன்மொழியப்படுகிறது. அவர்களை அவருக்கு எதிராக நிறுத்துகிறார்கள். ஆதரிக்கவில்லை, பெருந்தலைவர் காமராஜரை ஆதரிக்கிறார்கள். வெற்றி பெற்று பெருந்தலைவர் காமராஜர் கட்சியின் தலைவராகிறார். அதே போன்று முதலமைச்சராக ஆவதற்கும் அவரா சி சுப்பிரமணியமா என்று ஒரு பிரச்சனை வரும்பொழுது, தேர்தல் வரும்பொழுது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பார்வையாளராக வந்தார்னு சில குறிப்புகள் இருக்கின்றன. பெருந்தலைவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்று வாக்களித்து அவர் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு 9.5 ஆண்டுகளுக்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர். எப்படி இவர் இவ்வளவு தூரம் கடக்க முடிந்தது? கருத்து வேறுபாடுகள் கட்சிக்குள் வருவது சகஜம். ஒரு உடல் இருக்கிறது என்றால் உடலிலே ஜலதோஷம் இருக்கும், ஜுரம் இருக்கும், சளி இருக்கும், சூடும் இருக்கும். ஆனால் அது நாகரிகமாக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற, வரலாறு ஏற்றுக்கொள்ளுகின்ற கருத்து வேறுபாடாக இருக்க வேண்டும். ஆனால் என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜரை யாரையாவது கை நீட்டி இவர் இந்த தவறை செய்தார் என்று ஒருவராலும் சொல்ல முடியுமா? அந்த யோகியர்கள் இந்த தேசத்தில் இருக்கிறார்களா? பெருந்தலைவர் காமராஜருடைய புத்தகத்தை படிக்கும் பொழுதே, அதை புரட்டி புரட்டி பார்க்கும் பொழுதெல்லாம் எப்படி யாராவது வாழ முடியுமா?
இப்படி வாழ்ந்தால் அதைவிட ஒரு மனநிறைவான வாழ்க்கை யாருக்கும் கிடைக்காது என்ற அடிப்படையில் அவர் வாழ்ந்திருக்கிறார். ஆகையால் அவர் போன்று வாழ முடியவில்லை என்றால் அது வேறு. ஆனால் அவரை தொடர்போது முதலமைச்சராக அவர் பதவி ஏற்கும் பொழுதெல்லாம் அவர் என்ன பொறுப்பு வேண்டும் என்று கேட்கிறார் என்றால் இந்த ஜனநாயகம் எங்க இருக்கும்? ஒருவரை வரை வீழ்த்தலாம், ஒருவரை வரை எப்படி தாக்கி பேசலாம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எப்படி கால வரலாம் என்ற அரசியல் இந்த தேசத்தில் இருக்கும் பொழுது, ஆனால் எதிரும் புதிரமாக இருந்த சி சுப்பிரமணியம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் நீங்கள் எந்த இலாக்காவை எடுத்துக்கொள்கிறீர்களோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஒரு பெருந்தலைவர் சொல்லுகிறார் என்றால் எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு பெரிய தேச பிதா அவர்கள்.